ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Saai Rao Numerology channel viewers அனைவருக்கும் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இனிமேல் உங்கள் சேனலில் உங்களுக்காக சில நல்ல பலன்களையும் நல்ல தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு நம்ம புதுசாக துவக்கியிருக்கோம், இந்த முயற்சியை துவக்கியிருக்கோம். உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லேட்டாக சொன்னாலும் லேட்டஸ்ட்டாக சொன்னேன். மே 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை நமது Saai Rao Numerology சேனல் நேயர்களுக்காக இப்போ வழங்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது 2024வது வருடம் மே மாதம் 1ஆம் தேதி காலை 10:31 நடக்க போகிறது. அதாவது குரோதி வருடம் பிறந்த உடனே வரக்கூடிய முதல் பெயர்ச்சி. இந்த வருஷத்தில் வேறு எந்த கிரகங்களின் பெரிய பெயர்ச்சியும் கிடையாது. சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ கிடையாது. குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த குரோதி வருடத்தில் இருக்குது. அடுத்த வருஷம் மறுபடியும் குரோதி வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற பயிற்சிகள்லாம் வரும். ஸோ இந்த வருடத்தில் இந்த 2024 வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த குரு பெயர்ச்சி எங்கே இருக்கார், எங்கே போக போகிறாரு, எத்தனை நாள் இருக்க போகிறாருங்கிறத பார்க்க போகிறோம். மே 1ஆம் தேதி 2024வது வருஷம் காலை 10:32 31 வினாடி 31 நிமிஷம் 36 வினாடி, அதை 32 நிமிஷம்னு எடுத்துக்கலாம். ஸோ 10:32 AMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில் அவர் எத்தனை நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2025வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி ராத்திரி 7:59 வரைக்கும் இங்கே இருக்க போகிறாரு ரிஷப ராசியில். இந்த ரிஷப ராசியில் அவருக்கு வந்து மறைவு ஸ்தானம், அதாவது மறைவு ஸ்தானம் எதிரியோடைய வீட்டுக்கு போகிறாரு. அதனால் இந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது, அவருடைய பார்வை பலம் மட்டும்தான் இருக்கும். இந்த ஸ்தான பலம் இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, ஸ்தான பலம் இருந்ததுன்னா அந்த இடத்த கெடுத்துட்டு மற்ற இடத்த பார்க்குற இடத்த வளப்படுத்துவார். இப்போ ஸ்தான பலம் இல்லாததுனால அந்த இடத்த ரொம்ப கெடுக்க மாட்டார், அதாவது நெகட்டிவ் பலன்கள் இருக்காது. குரு பார்வை அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த 2024 குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் பல ராசிகளுக்கும் இருக்கிற 12 ராசிகளில் ஒரு 75 to 80% ராசிகளுக்கு நற்பலன்களைத்தான் வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். இவருடைய பார்வை பலம் 5ஆம் வீட்டுக்கும், இவர் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மே 3ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடந்த ஒரு 2 நாள்லேயே மே 3ஆம் தேதி அன்னியிலேருந்து குரு அஸ்தமன பலனை அடைகிறார். அஸ்தமனம்னா அவருக்கு வந்து நம்ம பூமியிலேருந்து அவருடைய பார்வை வந்து நமக்கு கிடைக்காது.
மே 3ஆம் தேதியிலேருந்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு குரு பகவான் அஸ்தமனம் அடைவதன் மூலமாக பல ராசிகளுக்கு மேன்மையை தருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்தந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நடுவில் செப்டம்பர் 8ஆம் தேதி, செப்டம்பர் 8 2024 முதல் பிப்ரவரி 4 2025 வரை குரு வக்ரகதியில் அடைய போகிறாரு. வக்ரகதியில் ட்ராவல் பண்ண போகிறாரு. ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த குரு பெயர்ச்சியினால் பாதகமான பலன்கள் யாராவது ஏதாவது ராசிக்கு இருந்தால் கூட இந்த வக்கர காலத்தில் நற்பலன்களை கொடுப்பார். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் இந்த வக்கர காலத்தில் சற்று சங்கடமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கும் சேர்த்து ரெஃபர் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருந்தால் இப்போது இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும், செப்டம்பர் 8 முதல் பிப்ரவரி 4 வரைக்கும் குரு வக்கர காலத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்களையும், நேர்கதியில் இருக்கக்கூடிய காலத்தில் சற்று சங்கடமான பலன்களையும் கொடுப்பார். ஸோ இதை வந்து நம்மளுடைய ஜாதகத்தையும் ரெஃபர் பண்ணி தான் பார்க்கணுமே தவிர பொதுவான பலன் வேணால் இதை எடுத்துக்கலாம். இந்த குரு பயிற்சியில் பொதுவான ஒரு பரிகாரத்தை நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட ராசிக்கு என்னங்கிறத அப்போதைக்கு பார்த்துக்கலாம். பொதுவான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மகான்கள் தரிசனம் செய்வது, அதாவது மகான்கள்னா சித்த புருஷர்களை தரிசனம் செய்வது, அல்லது சன்னியாசிகளை தரிசனம் செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை வாங்குவது, அல்லது குருமார்களை தரிசித்து ஆசீர்வாதம் வாங்குவது, குரு ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது, பழனி இந்த மாதிரி இடங்களுக்கு, தென்குடித்திட்டை இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வருவது மேன்மையை ஏற்படுத்தும். இதை தவிர முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குரு பகவான் அப்படின்னு சொன்னாலே தட்சிணாமூர்த்தி தான். அவர் யாருன்னு கேட்டால் சிவனுடைய ஒரு அம்சம். அதனால் எல்லா சிவபெருமானையும் எல்லா கோயிலில் எந்த இடத்துலலாம் சிவபெருமான் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த சிவபெருமானை வணங்கினாலே குரு பகவானை வணங்கின பேரு கிடைக்கும். அதே சமயம் முருகனையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு குரு அருள் கிடைக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு சயனஸ்தானம் போகஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்காரு. போகஸ்தானம்ங்கிறது வந்து 4ஆம் பார்வை, 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்களை வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு, உங்கள் வீட்டை அழகுபடுத்துறதுக்கு, வீட்டில் வந்து புதிய பொருட்கள் வாங்குறதுக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் வந்து வீட்டில் வந்து புதுசாக சோஃபா வாங்குறது, புதுசாக ஃப்ரிட்ஜு வாங்குறது, வீட்டுக்கு வந்து இன்டீரியர் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மராமத்து வேலைகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இது சந்தோஷமான செலவை தரக்கூடிய வகையில் இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்குங்க. நீங்கள் சொந்த வீட்டில் உங்களுடைய சொந்த வீட்டில் போயிட்டு கிரக பிரவேசம் செய்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தேன்னா செப்டம்பர்லேருந்து பிப்ரவரிக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 2025 மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்றா மாதிரி இது மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூமி தொடர்பான விஷயம், அதாவது பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் அமோகமான வருமானம் ஏற்பட்டாலும் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசு புதுசாக நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இதுக்கெல்லாம் செலவாகும். ஆனால் இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு உண்டான யோகம். புதுசாக சில சமயம் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா வீடு வாங்குறதுக்கு 60 லட்ச ரூபா 1 கோடி ரூபா போட்டு வீடு வாங்குறீங்கன்னா அதுக்கு சொந்த பணத்தில் போட்டு வாங்க முடியாது. அதுக்காக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்குள்ளே வந்திருக்கார். 7, 10 கூடிய குரு விரயத்துக்கு வந்திருக்கிறதுனால திருமணம் சார்ந்த வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவுகள் ஏற்படும். உங்களுடைய சொந்த தொழில் துவங்கணும், இல்லை சொந்தமாக தொழில் துவங்கிட்டா அதுக்கு எனக்கு முதலீடு பண்ணுறதுக்கு பணம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு பணத்தையும் கொடுத்து அதை முதலீடு செய்வதற்குண்டான உபாயத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகளுக்காக, குழந்தைகளின் மேல் படிப்புக்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்காக அந்த வியாபாரத்தில் புதிய பொருள், புதிய முதலீடு செய்வதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இத்தனை நாள் நீங்கள் வந்து சின்னதாக ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சுருப்பீங்க, ஒரு 800 சதுரடியில் ஒரு சின்ன கடை வச்சுருப்பீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் யாராவது நான் உனக்கு ஃபண்ட் பண்ணுறேன்டா, நீ எடுத்து வந்து ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஃபண்ட் பண்ணுறதை வச்சு நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் மாலே வாடகைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அதே சொந்தமாக வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்குது. நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை, உங்களுடைய தகுதியும் திறமையும் வெளிப்படுகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மிதுன ராசியில் பிறந்த படிக்கின்ற மாணவ மாணவிகளின் மேல் படிப்பு ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தாரின் கௌரவத்திற்கும் பெருமைக்கும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை இந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஸோ மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களுடைய வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்கிறதுனால இந்த மிதுன ராசி நண்பர்கள் குறிப்பாக ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தந்தையின் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா சங்கடமான பலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த வருடம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு கெடுபலன்கள் இல்லை, சந்தோஷமான செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்துக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம், இந்த மிதுன ராசி நண்பர்கள் என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்ட்டு பார்த்தேன்னா, புதன்கிழமை தோறும் பெருமாளை வணங்க வேண்டும். புதன்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உலகளந்த பெருமாள் இல்லாட்டி ஏகாம்பரேஸ்வரர் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் இருக்கார், அவருக்கு பக்கத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாள், இந்த மாதிரி பெருமாள் கோயில்களுக்கு சென்று பெருமாளை வணங்கி வாருங்கள். துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான யோகமும் ஏற்படும், மன நிம்மதியும் ஏற்படும். இந்த குரோதி வருடத்தில் ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கும் நம் நேயர்கள், Saai Rao Numerology நேயர்களுக்கு கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு விமோசனம் அடைந்து சந்தோஷம் ஏற்பட்டு மன நிம்மதி, ஆரோக்கிய முன்னேற்றம், பண வருமானம், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருதல் போன்ற அனைத்து யோகங்களும் உங்கள் அனைவருக்கும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த குரு பகவானின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.